வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ சேல்ஸ் வீடியோ தான். இது வந்து யாட்டில் இல்லை, எங்களோட ஊரில் தான் ஒரு ஆள்கிட்ட சேல்ஸுக்காக நிற்கிது. அந்த வீடியோ தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துருக்கு. மற்றது எனக்கும் ஒரு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா ABD 9009. இது வந்து 2015ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் ஆன ஆட்டோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்க்க தெரியுது. வள்ளி சோடினியால் பார்த்தீங்கன்னா மினுக்கி விட்டுக்கிட்ட ஆட்டோவை போட்டு நல்லா எங்களோட ஊருக்குள்ளே நிற்கிது விற்கிறதுக்கு. இந்த விலை என்ன சொல்கிறீங்க? அப்போ கடைசியாக சொல்லுவோம். இப்போ முதல்ல ஆட்டோ காட்டுவோம். என்ன எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட். எங்கேயும் பெயிண்ட் அடிச்ச நீங்களோ? நம்ம பொடிக்கிட் மட்டும்தான் பெயிண்ட். என்ன ஒரிஜினல் பெயிண்ட் இதெல்லாம் பார்க்கவே தெரியும். அடிச்சிருந்தா உங்களுக்கு புரிம்பா தெரியும். என்ன ஆட்டோ வரையக்க வந்து அப்படி சீலை கூச்சியில் அடிச்சு வருமோ அப்படியே நிற்கிது. ஆட்டோ பாருங்க அப்படி நீட்டாக நிற்கிதுன்ட்டு. பின்னால் எல்லாம் வெண்ணெய் தகடுகள் நிறைய சாமான் பூட்டி இருக்குது. உள்ளுக்கு ஒரிஜினல் சீட்டோடு தான் நிற்கிது. இப்போ இந்த பயனியர் ஒரிஜினல் பயனியர் செட் போட்டிருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போட்டு காட்டுறேன். இப்போ எக்ஸ்ட்ரா வீல்கள் இருக்கோ? பேக்டியல் எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று இருக்குது. வட்டி லுக்காஸ் வட்டி புது வட்டியை. மற்றது பக்குகள் பக்கை பார்த்தாலே தெரியும்.
அக்கா பார்க்க தேவையில்லை.
ஆட்டோவே பார்க்க தேவையில்லை, அப்படியே எடுக்கலாம் போல இருக்கேன். அப்படி ஒரு அழகான ஆட்டோ உண்டு. இப்போ விலை தான் என்ன மாதிரி சொல்கிறாருன்னு பார்ப்போம். பின்பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயர் தான் நல்ல, பின்னுக்கு ஒரு 50% டயர் தான் பாவிக்கக்கூடிய மாதிரி கிடக்குது. மற்றவளம் பார்ப்போம். முன் டயர் பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க ஆட்டோ, சத்தத்தை கேட்போம். சத்தம் என்ன தகட்டுக்கு மாறி கேட்குது இல்லாட்டி? ஓகே.
கோலெல்லாம் போட்டுக்கிறேன்.
யார் கோன் என்ன மோட்டர் என்ன உள்ளுக்க வச்சு பூட்டிடு. நல்ல அடிதான். மற்ற பாட்டை போட்டு ஸ்பீக்கர்கள் என்ன மாதிரின்ட்டு காப்பிரைட் வேற. நாலு பயனியர், நாலு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பயனியர். எத்தனை வால்ஸ்? ஆ நல்ல சிரமமான ஆட்டோ உண்டு. என்ன விலையே சொல்லல நீங்கள்? இப்போ லைட்டுகள் எல்லாத்தையும் போட்டு காட்ட போகிறாரு அண்ணன் உங்களுக்காக. இங்கே உத்துது ஐயா, பதிச்சு விடுங்க. இந்த ஆட்டோன்ற விலை பார்த்தீங்கன்னா 14 லட்சம் சொல்லினோம். இப்போதைய விலைக்கு ஓகே போல. என்ன ஏனெண்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வளமாக நிற்கிது. விலை வந்து ஆளோட நேராக கதைச்சு கொள்ளுங்க, கதைச்சு எடுத்து கொள்ளலாம். ஊரில் தான் நிற்கிது. உங்களோட கீழே ஃபோன் நம்பரும் போட்டு விட்றேன்.